மக்கள் பணத்தை கொள்ளையடிக்காத போது நான் ஏன் பதவி விலக வேண்டும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கேள்வி எழுப்பியுள்ளார். தூருன் அன்வார் என்ற ஸ்லோகத்துடன் தமக்கெதிராக எதிர்க்கட்சியினர் புறப்பட்டிருப்பது குறித்து அவர் அவ்வாறு கருத்துரைத்தார். இனப்பாகுபாடு இன்றி அனைத்து மலேசியர்களுக்கும் பிரதமராக நான் பணியாற்றி வருகிறேன். எனவே என்னை பதவி விலகுமாறு கூச்சலிடுவோருக்கு ஏமாற்றம்தான் மிஞ்சப் போகிறது என்றார் அவர். எதிர்க்கட்சிகளுக்கு போதிய எண்ணிக்கை இருந்தால் நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லாத தீர்மானம் கொண்டு வரட்டும். அதில் தோற்றால் நானே விலகி விடுவேன். இல்லையென்றால் பொது தேர்தல் வரை காத்திருங்கள் என பிரதமர் அறிவுறுத்தினார். பினாங்கு பயாலுபாசில் தெலுக்கும்பார் மடானி வளாகத்தின் அடிக்கல் நாட்டு விழாவில் உரையாற்றிய போது அன்வார் அவ்வாறு கூறினார். அன்வாரை பதவி விலக வற்புறுத்தி ஜூலை 26ஆம் தேதி கோலாலம்பூரில் மாபெரும் அமைதி பேரணிக்கு எதிர்க்கட்சிகள் ஏற்பாடு செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
நெகிரி செம்பிலான் மக்களே, உங்களுக்காக வருகிறது GM Indians பெருமையுடன் வழங்கும் Negeri Sembilan Global Indian Shopping Expo and Viral Food Festival 23ல இருந்து 27 July, Seremban Prima, Seremban, Negeri Sembilan, opposite of KTM station. Food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், லட்சக்கணக்கான பொருட்கள், ஷாப்பிங் செய்ய, ஃபன் பண்ண, என்டர்டைன்மெண்ட் நாள்தோறும் Bollywood, Kollywood wedding collections wholesale விலையில் 80% வரை discount. Non stop mega shopping expo, Seremban Prima, Seremban, Negeri Sembilan.
நாட்டில் குறிப்பாக தீபகற்பத்தின் மேற்கு கரை மாநிலங்களை திடீர் புகை மூட்டம் சூழ்ந்துள்ளது. இந்த எல்லை கடந்த புகை மூட்டத்துக்கு இந்தோனேசியாவின் சுமத்ரா தீவில் ஏற்பட்டுள்ள 79 வெப்ப புள்ளிகளே காரணமாகும். தென்மேற்கு காற்று அப்புகை மூட்டத்தை மலேசியாவின் மேற்கு கரைக்கு கொண்டு வந்திருக்க கூடும் என மெட் மலேசியா எனப்படும் மலேசிய வானிலை ஆராய்ச்சித்துறை கூறியது. அடுத்த சில நாட்கள் வரையாவது இந்த புகை மூட்டம் நீடிக்கக்கூடும். காரணம், காற்றின் திசையில் மாற்றமில்லை, பெரிய மழை பெய்யவும் வாய்ப்பில்லை என மெட் மலேசியா விளக்கியது. எனவே நிலைமையை மோசமாக்கும் வகையில் திறந்தவெளி எரிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டாம் என பொதுமக்களை அது அறிவுறுத்தியது. முன்னதாக போர்ட் டிக்சனில் காற்றின் தரம் ஆரோக்கியமற்ற அளவில் பதிவானது குறிப்பிடத்தக்கது. கோலாலம்பூரிலும் புகை மூட்டம் காணப்படும் புகைப்படங்களும் வீடியோக்களும் சமூக ஊடகங்களில் வைரலாகின.
DCP எனப்படும் துணை ஆணையர் பதவியில் இருக்கும் 5 மூத்த போலீஸ் அதிகாரிகள் ஆணையர்களாக பதவி உயர்வு பெற்று மாநில போலீஸ் தலைவர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். Kuala Lumpur, Selangor, Johor, Kedah, Penang ஆகிய 5 மாநிலங்களை இது உட்படுத்தியுள்ளது. Dato T.S. Azizi Ismail Penang police தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். டத்தோ ஷாசிலி கஹார் சிலாங்கூர் போலீஸ் தலைவராகிறார். புக்கிட் அமான் போதைப்பொருள் தடுப்பு புலனாய்வு துறையின் இயக்குநராக பதவி உயர்வு பெற்றுள்ள டத்தோ உசேன் உமார்கான் இடத்தை அவர் நிரப்புகிறார். கெடா போலீஸ் துணைத் தலைவர் டத்தோ அட்ஸ்லி அபுஷா அம்மாநிலத்தின் புதிய போலீஸ் தலைவராகிறார். புக்கிட் அமானை சேர்ந்த அப்துல் ரஹமான் அர்சாட் ஜொகூர் போலீஸ் தலைவராக பொறுப்பேற்கிறார். புக்கிட் அமான் குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குநராக பதவி உயர்வு பெறும் டத்தோ எம் குமாருக்கு பதிலாக அவர் பொறுப்பேற்கிறார். இவ்வேளையில் பல்வேறு பொறுப்புகளை உட்படுத்திய மேலும் 18 பதவி உயர்வுகளும் அறிவிக்கப்பட்டுள்ளன. இவை அனைத்தும் ஆகஸ்ட் 18ஆம் தேதி அமலுக்கு வரும் என அரச மலேசிய போலீஸ் படையின் செயலாளர் டத்தோ கமாருசாமான் அப்துல்லா தெரிவித்தார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
கிடா சுங்கைப்புத்தானியில் இடைநிலை பள்ளியொன்றின் கழிவறையில் முதலாம் படிவ மாணவி கட்டி போடப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. கடந்த திங்கட்கிழமை மாலை 6:30 மணிக்கு வகுப்புகள் முடிந்த பிறகு வழக்கம் போல் பள்ளி வாசலில் சிறுமி வராத போது ஏதோ தவறு இருப்பதாக சிறுமியின் தாய் உணர்ந்தார். பள்ளி முழுவதும் தேடிய பிறகு தாயும் ஒரு பாதுகாவலரும் அவளை கழிப்பறையில் கண்டனர். 13 வயது அச்சிறுமியின் வாய் கைக்குட்டையால் கட்டப்பட்டு கைகள் மற்றும் கால்கள் கழுத்தில் டைகளால் கட்டப்பட்டிருந்ததைக் கண்டு தாய் அதிர்ந்து போனார். உடனடியாக மகளை மீட்டு கைகள் மற்றும் கால்களில் ஏற்பட்ட லேசான காயங்களுக்கு சிகிச்சைக்காக தாய் மருத்துவமனையில் சேர்த்தார். பின்னர் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. மாணவியின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் சக மாணவியர் 2 பேர் கைதாகினர். பொறாமை காரணமாக கட்டி வைத்து கொடுமைப்படுத்தியதை அவ்விரு சந்தேக நபர்களும் ஒப்புக்கொண்டதாக குவாலாமுடா போலீஸ் தலைவர் ஹன்யான் ரம்லான் தெரிவித்தார். மேற்கொண்டு விசாரணை நடப்பதாக அவர் கூறினார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மலாக்கா ஜாசினில் போலீஸ்காரராக ஆள் மாறாட்டம் செய்து பெண் ஒருவரை தடுத்து நிறுத்த முயன்ற 18 வயது வாலிபன் கைது செய்யப்பட்டான். ஜூலை 16ஆம் தேதி மர்லிமாவ் ஜலான் டெபுங்கா சாலை சந்திப்பில் அதிகாலை 2 மணிக்கு அச்சம்பவம் நிகழ்ந்துள்ளது. கருப்பு சிவப்பு நிற மோட்டார் சைக்கிளில் தம்மை நெருங்கிய சந்தேக நபர் தான் ஒரு போலீஸ்காரர் என அறிமுகப்படுத்திக் கொண்டு மோட்டார் சைக்கிளோட்டும் உரிமத்தையும் கேட்டதாக பாதிக்கப்பட்ட 19 வயது பெண் முன்னதாக போலீசில் புகார் செய்தார். அப்பெண்ணின் மோட்டார் சைக்கிள் சாவியையும் அந்நபர் பிடித்து இழுக்க முயன்றார். வாகனமோட்டும் உரிமத்தை தரமறுத்த அப்பெண் வேண்டுமென்றால் மெர்லிமாவ் போலீஸ் நிலையத்திற்கே சென்று பஞ்சாயத்தை வைத்துக் கொள்வோம் என்று கூறியுள்ளார். இதனால் கலவரமடைந்த அவ்வாடவன் விருட்டென அங்கிருந்து கிளம்பி சென்றான். இந்நிலையில் நேற்றிரவு 9 மணியளவில் துலோமாஸ் தொழிற்பேட்டை அருகே உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் அவன் கைதானான். பாதிக்கப்பட்ட பெண்ணை வெறுமனே மிரட்டுவதற்காகவே அவ்வாறு செய்ததாக விசாரணையில் கூறிய அவ்வாடவன் ஏற்கனவே 2 முறை போலீஸ்காரராக ஆள்மாறாட்டம் செய்ததை ஒப்புக்கொண்டான். அவனது மோட்டார் சைக்கிளை பறிமுதல் செய்த போலீஸ் விசாரணைக்காக அவனை 3 நாட்கள் தடுத்து வைத்துள்ளது.
Sunshine Kids, the place where your kids shine, the fastest growing, award-winning, best preschool chain in the town. Welcome to our preschool, where learning meets fun. Our preschool provides a nurturing environment for young learners to thrive. www.sunshinekids.com.my.
Doctor Apparao சன்னாசையின் the rubber estate பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
ஐரோப்பிய நாடான ஐஸ்லாந்தில் பெரிய நில அதிர்வை தொடர்ந்து ஒரு எரிமலை வெடித்து சிதறிய காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மஞ்சள் ஆரஞ்சு நிறத்தில் லாவா குழம்புகளை எரிமலை வெளியேற்றுவது நெஞ்சை பதைப்பதைக்க வைக்கிறது. அதுவும் தீக்குழம்புகள் கொப்பளித்து மலையடிவாரத்தை நோக்கி வழிந்தோடுவது பார்ப்பதற்கே அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இதையடுத்து பாதுகாப்பு கருதி சுற்றுப்பயணிகளும் 4000த்திற்கும் மேற்பட்ட சுற்றுவட்டார மக்களும் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். தலைநகர் ரேக்ஜேவிற்கு அருகில் உள்ள தீபகற்பத்தில் இருக்கும் இந்த எரிமலை 80 ஆண்டுகளாக செயலற்று கிடந்தது. எனினும் 2021ஆம் ஆண்டு மீண்டும் செயல்பட தொடங்கியதில் இருந்து ஐஸ்லாந்து சுமார் 12 வெடிப்புகளை கண்டுள்ளது. இந்த பகுதியில் எரிமலை வெடிப்பு பல நூற்றாண்டுகள் கூட தொடரக்கூடும் என விஞ்ஞானிகள் எச்சரித்துள்ளனர்.
Kemeriahan Perpaduan Madani kini kembali. Pelbagai aktiviti menarik menanti anda. Persembahan artis, pameran dan perkampungan etnik, jualan Madani, Food Unite, 50% diskaun saman PDRM, sukan rakyat dan macam-macam lagi. Ayuh ke sambutan Minggu Perpaduan Peringkat Kebangsaan pada 17 hingga 20 Julai 2025 di pekarangan Stadium Negeri Batu Kawan, Pulau Pinang. Masuk adalah percuma. Sama-sama raikan harmoni dalam kepelbagaian.
தென்னிந்திய மாநிலமான கர்நாடகாவில் ரஷ்யா நாட்டு மாது ஒருவர் தனது 2 பெண் குழந்தைகளுடன் ஒரு சிறு குகையின் உச்சியில் வசித்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சுற்றுப்பயணிகள் மத்தியில் பிரபலமான ராம் தீர்த்த குன்றில் பாதுகாப்பு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் கண்களில் அம்மூவரும் சிக்கினர். நிலச்சரிவு நிகழும் அபாயமிக்க அக்குகை பகுதியில் நீனா குத்தீனா எனும் 40 வயது அம்மாது 4 மற்றும் 6 வயதிலான 2 பெண் பிள்ளைகளுடன் வசித்து வந்துள்ளார். போலீஸ் கேட்டதற்கு தியானம் செய்வதற்கும் நகர வாழ்க்கையில் இருந்து தள்ளி இருக்கவுமே குகையில் வசித்து வருவதாக அம்மாது கூறிக்கொண்டார். எனினும் அச்சூழல் குழந்தைகளுக்கு பாதுகாப்பானதாக இல்லை என கவலை தெரிவித்த அதிகாரிகள் அதனை நீனாவிடம் விளக்கி புரிய வைத்தனர். ஒரு வழியாக சமாதானமான அம்மாதுவையும் 2 பிள்ளைகளையும் போலீசார் பாதுகாப்பாக மலையடிவாரம் கூட்டி வந்தனர். பின்னர் நீனா கேட்டுக்கொண்டதற்கிணங்க பெண் சாமியார் ஒருவர் நடத்தி வரும் ஆசிரமத்தில் அம்மூவரும் சேர்க்கப்பட்டனர். போலீசாரின் விசாரணையில் 2018ஆம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்த நீனா பெர்மிட் காலத்தையும் தாண்டி தங்கியுள்ளது தெரிய வந்தது. இதையடுத்து அவரையும் 2 பிள்ளைகளையும் ரஷ்யாவுக்கே திருப்பி அனுப்ப பெங்களூர் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். சீனா ஷங்காயில் உடல் எடையை குறைக்க வேண்டும் என்ற தீர்மானத்தில் தினமும் 200 டயட் மாத்திரைகளை உட்கொண்ட பெண் அநியாயத்துக்கு உடல் மெலிந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். 39 வயதில் வெறும் 25 கிலோகிராம் எடையுடன் நடக்கக்கூட முடியாமல் சக்கர நாற்காலியில் அவர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இவரின் அசல் உடல் எடையே வெறும் 40 கிலோகிராம் தான். இருந்தும் அதில் அவருக்கு திருப்தி இல்லை. குறிப்பாக உள்தொடை பகுதியில் இருக்கும் கொழுப்புகள் மீது அதற்கு ஒரு வழியை தேடிய போதே இந்த பிங்க் மாத்திரைகள் பற்றி தெரிய வந்துள்ளது. ஜப்பானில் தயாரிக்கப்பட்ட இளஞ்சிவப்பு நிறத்திலான அந்த டயட் மாத்திரைகளை 12 ஆண்டுகளாக அப்பெண் தொடர்ச்சியாக எடுத்து வந்துள்ளார். உணவுகளை படிப்படியாக குறைத்து மாத்திரைகளை தினமும் தவறாமல் உட்கொண்டு வந்தவர் ஒரு கட்டத்தில் நாளொன்றுக்கு 150 மாத்திரைகளை தாண்டி உணவு உண்பதையே முழுவதுமாக நிறுத்தினார். கடைசியில் 25 கிலோகிராமுக்கு உடல் எடை குறைந்து போனாலும் அது தன்னை பெரும் மலச்சிக்கலில் கொண்டு போய் விட்டதை அவர் உணரவில்லை.
உடல்நிலை மோசமாகி தற்போது மருத்துவமனையில் படுத்த படுக்கையாக உள்ளார். பரிசோதனையில் அப்பெண்ணுக்கு பசியின்மை, நாள்பட்ட மலச்சிக்கல் மற்றும் கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு இருப்பதை மருத்துவர்கள் கண்டறிந்தனர். மருத்துவமனை பகிர்ந்துள்ள வீடியோவில் அப்பெண் எலும்பும் தோலுமாக உள்ளார். அவரது முதுகெலும்பு முதுகில் இருந்து தெளிவாக தெரிகிறது. உடல் எடையை குறைக்க குறுக்கு வழியை தேடியவரின் உடல் உருக்குலைந்து போயிருப்பது வலைத்தளவாசிகள் மத்தியில் பேச்சு பொருளாகி உள்ளது.
புதிய இடம், புதிய தோற்றம், புதிய அல்டிமேட் டிஸ்கவுண்ட்ஸ், புதிய artist line up, millions of choices, நம்ப முடியாத ஆச்சரியங்கள் நிறைந்த சவுதர்ன் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ, அனைத்துலக மாசான இந்திய விற்பனை திருவிழா. உங்களுக்காக இதை பிரம்மாண்டமாக வழங்குவது கலர்ஸ் ஆஃப் இந்தியா. 30 ஜூலை தொடக்கம் 3 ஆகஸ்ட் வரை டாப் அண்ட் ஷாப்பிங் சென்டர் ஜோஹர் பாருவில். 10 ஃபெஸ்டிவல்ஸ் ஒரே இடத்தில். Food festival, saree festival, divine festival, wedding festival எல்லாம் உண்டு. Get ready for shopping expo in Top End Shopping Centre Johor பாருவில்.